ஐநூறு கோடி ரூபாய் சொத்து, ஒரு கோடி சம்பளம். இந்தியாவின் பணக்கார காமெடி நடிகர் இவர்தான். ஆயிரத்திற்கும் மேற்பட்ட படங்களில் காமெடி நடிகராக நடித்து மிகப்பெரிய லெஜண்ட் நடிகராக புகழ் பெற்றவர்தான் brahmanandam. ஆந்திராவின் சட்டனப்பள்ளியில் பிறந்த brahmanandam எம் ஏ படித்துவிட்டு கல்லூரி விரிவுரையாளராக பணியை தொடங்கினார். அதே சமயம் மிமிக்ரி செய்தும் நாடகங்களில் நடித்தும் வந்தார். பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறில் சந்தாபாய் என்ற படத்தின் மூலம் அறிமுகமாகி ஆஹா நா பெல்லண்டா என்ற கிளாசிக் படம் அவருக்கு மிகப்பெரிய திருப்பு முனையாக அமைந்தது. கிட்டத்தட்ட ஆயிரம் படங்களுக்கு மேல் நடித்த brahmanandam ஒரு படத்திற்காக ஒரு கோடி சம்பளம் வாங்குகிறாராம். ஹைதராபாத்தில் விழாக்கள், ஆந்திராவில் விவசாய நிலங்கள் மற்றும் வணிக கட்டிடங்கள் உட்பட பல ரியல் எஸ்டேட்டில் அவர் செய்த புத்திசாலித்தனமான முதலீடுகளிலும் ஈடுபட்டு வருகிறார். ஆடி, பி எம் டபிள்யூ, மெர்சிடிஸ் உள்ளிட்ட உயர்ரக சொகுசு கார்களை வைத்திருக்கிறார். அவரின் நிகர சொத்து மதிப்பு ஐநூறு கோடி என்று கூறப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதில் பிரம்மானந்தாவுக்கு பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.